Bigg Boss season nine wild card வைல்டா உள்ள போயிட்டாங்க, கேமே மாறிடும் அப்படின்னு நினைச்சா விஜய் சேதுபதி வீக்கெண்ட்ல என்னெல்லாம் அட்ரஸ் பண்ணாரோ அது எல்லாமே திரும்ப ரிப்பீட் ஆகுது. முக்கியமா வாட்டர்மெலன், அது மட்டும் இல்லாமல் விஜே பார்வதி, இவங்க ஒன்றும் திருந்தல மாமா, இவங்க திருந்தவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இந்த வைல்ட் கார்டு உள்ள போனதுக்கு அப்புறம் கேமை மாத்துனாங்களா, இல்லை அவங்க அவங்களோட மிங்கிள் ஆயிட்டாங்களா, ஆல்ரெடி இருந்த கண்டஸ்டன்ட் என்ன மாதிரி கேமை ப்ளே பண்றாங்க, என்ன நடக்குது பிக் பாஸ் வீட்டில், யாரெல்லாம் உள்ள வர போறாங்க அடுத்து அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த வீடியோ இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Bigg Boss season nine இந்த வீக்கெண்ட் எபிசோட பார்த்துட்டு நிறைய பேர் விஜய் சேதுபதிக்கு ஃபயர் விட்டோம். எஸ், நானும் ஆல்சோ. பட் என்னால் அந்த டைம்ல வீடியோ எடுக்க முடியல, ஒரு சில விஷயங்களால அப்படியே கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. இன்னைக்கு பேசியே ஆகணும். நான் ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இன்னையோட மூணாவது நாள் நினைக்கிறேன் அந்த வைல்ட் கார்டுலாம் உள்ள வந்து. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, என்ன மாதிரி விஷயங்களை கிரியேட் பண்றாங்க, இவங்கெல்லாம் என்ன நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை ஆஸ் யூஷுவல் இப்போ எப்படி பிக் பாஸ் வீட்டுக்கு உள்ள வந்தாங்கன்னு வச்சுங்களேன், வைல்ட் கார்டா உள்ள வராங்கன்னா ஒரு டாஸ்க் ஒன்று கொடுப்பாங்க. அந்த டாஸ்க்காக மட்டுமே ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் ஆடுவாங்க. அது மாதிரி தான் இருக்காங்களா இவங்க கேட்டா, அஃப்கோர்ஸ் அப்படிதான் இருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஆனா ஒரு படி மேலே போய் இந்த நாலு பேருமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு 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 குறிக்கோளோட உள்ள வந்திருக்காங்க, ஒரு கேம் பிளே பண்றாங்க. எல்லாருமே சரி, சாண்ட்ரால ஆரம்பிச்சு பிரஜின்ல ஆரம்பிச்சு திவ்யா கணேஷ், அமித் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிக்கான விஷயத்தை வந்து ஒரு போர்ட்ரேட் பண்றாங்க. ஏன்னா நல்லா தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு, வெளியே இருந்து பார்த்துட்டு வந்து மிகப்பெரிய அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு அந்த விஷயத்தை அப்படியே அப்ளிகபிள் பண்றாங்க. முக்கியமா திவ்யா கணேஷ் கொஞ்சம் வாய்ஸ் லவுடா இருக்கு, நிறைய விஷயங்களை பேசுறாங்க, நிறைய விஷயம் அட்ரஸ் பண்றாங்க. ஆனா இது அவங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்க வந்தா தக்காளி சட்னியா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த விஷயத்த பேஸ் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் ரெண்டு மூணு நாள் போனாதான் தெரியும். ஒருவேளை தலையாயிட்டாங்க, இல்ல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா புதுசா உள்ள வந்திருக்காங்க, ஆல்ரெடி இருந்த டீம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குரூப்பா ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு ஒரு அப்படியே கடந்து போயிட்டே இருக்கும் பொழுது, சரி ஓகே, விஜய் சேதுபதி வீக்கெண்ட்ல வந்து எல்லா கண்டஸ்டன்டையும் வச்சு செய் செய்ன்னு செஞ்சாருப்பா. அதுக்கப்புறம் அவங்க திருந்திட்டாங்களா? அதுதான் கிடையாது. அவங்களுக்கு என்னதான் மண்டையில வச்சு மிளகா அரைச்சாலும் அந்த புத்தி ஏறவே ஏறாது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. என்னன்னா இந்த வாட்டர்மேன் ஸ்டாரு பார்வதி இவங்க எல்லாருமே ஒரு ஜோன்ல இருக்காங்க. ஆஸ் யூஷுவல் பார்வதி என்ன பண்ணாங்களோ அதை தான் வந்து திவ்யா கணேஷ் அவங்கள்ட்ட சொல்றாங்க. நீங்க என்ன வேணா பண்ணிட்டு ஒரு பையன் மேல விமன் கார்டை பிளே பண்ணலாம் அப்படின்னா அதை பத்தி பேசாத நீங்க எப்படி சொல்லுவீங்க? அதை பத்தி தானே நீங்க இதே லைவ்ல உட்காந்து பேசுறீங்க. ஒரு பையனை பத்தி தப்பா பேசுறது உங்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அந்த தப்பு பண்ணும்போது தட்டி கேட்கறது எல்லா உரிமையும் இருக்கு. அப்ப அவங்க உட்காந்து பேசும்பொழுது நல்லா கேட்டுட்டு உட்காந்து லிவிங் ஏரியால உட்காந்து அப்படின்னா அவங்கள்ட்ட சண்டை போடுறீங்க. நீங்க என்னை பத்தி பேச உங்களுக்கு உரிமை கிடையாது, எங்க அம்மா பத்தி பேச உரிமை கிடையாது, நாலு பேர் நாலு தான் பேசுவாங்களா நீங்க தான் அப்படின்னா, அதாவது நம்ம என்ன தப்பு வேணா பண்ணலாம், அந்த தப்பையெல்லாம் பண்ணிட்டு இந்த மாதிரி பொதுவான கருத்து இருக்கு இல்லைங்களா, இந்த காமனான கருத்து தூக்கி மேல போட்டுடலாம். ஏன்னா பெண்ணுங்களால அப்படி பேசுறீங்களா, ஏன்னா நாலு பேர் நாலு விதமா பேசுறீங்களா, ஏன்னா நான்லாம் இப்படித்தான் நான்லாம் அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பு பண்ணாலும் அந்த தப்பை வந்து ஆமா நான் தான் பண்ணேன், நீங்க பண்றது மாதிரி ரைட் அப்படின்னு நம்ம வாய்ஸ் லவுட் பண்ணி கொஷின் கேட்டோம்னா நம்ம மேல தப்பு இல்லை அப்படின்னு நம்மளே உணர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு நப்பாசை. ஆனா விஜே பார்வதியோட சாயம் எப்பவோ வெளுத்துருச்சு. நீங்க என்னதான் உருண்டு பிறண்டு நான் வந்து அப்படிதான் நீ வந்து இப்படிதான் அப்படின்னு சொன்னாலுமே உங்களுடைய அந்த தால் வந்து வேகாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு முடிஞ்சிருச்சு. வாட்டர்மெலன் ஸ்டார் எனக்கு இந்த பேர் கொடுத்ததே பிக் பாஸ் தான், நீங்க எப்படி இந்த வந்து கொடுக்கலாம், உங்களுக்கு என்ன சீப்பான கேரக்டர், என்ன கேரக்டர் அது அப்படின்னு கேரக்டரை பத்தி பேசுறாரு இவரு. வாட்டர்மெலன் ஸ்டார் தகுதியை பத்தி பேசினாரு. இப்ப அடுத்து கேரக்டருக்குள்ள வந்துட்டாரு. அடுத்து என்னெல்லாம் பேசுவாரோ தெரியல அவர். இது எல்லாமே விஜய் சேதுபதி உட்காந்து நீங்க உங்கள்கிட்ட வார்னிங் மட்டும் தான் நான் கொடுப்பேன், நான் மைக் வச்சு கத்தி கத்தி தான் காமிப்பார் அவர், வேற எதுவும் பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன். எப்படி ஒரு ஒரு கேரக்டர் வச்சு நீங்க எப்படி பேச முடியும்? இப்போ உங்க கேரக்டர் வந்து கரெக்டான கேரக்டர் கேட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ தகுதி இல்லைன்னு எப்படி அதை கன்ஃபர்ஸ் பண்றாரு. தகுதி இல்லைன்னு சொல்றது எப்படி வந்து என்ன எல்லாம் போர்ட்ரேட் பண்றாங்க, என்ன கார்னர் பண்றாங்க, என்கிட்ட வந்து இது பண்றாங்க அப்படின்னு. வாட்டர்மெலன் உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்க பண்றது என்ன? உங்களுக்கு புரிஞ்சும் புரியாம மாதிரி நடிக்கிறீங்களா? எதுக்கு இந்த மாதிரி ஆள்லாம் இவ்வளவு உள்ள வச்சிருக்கீங்க? மென்டல் ப்ரெஷர் ஆகுது, சொல்றதும் புரியல. நம்மள ஒருத்தன் குறை சொன்னாங்கன்னா அந்த குறையை ஏத்துக்கிட்டு நம்மள திருத்திக்க பார்க்கணும். அவன் தான் உண்மையான மனுஷன், அவன் தான் அவன் தான் வளர முடியும். சோசியல் மீடியாவில் கோமாளித்தனமா பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்ணாலும் மக்கள் பார்த்து நம்மளை வந்து பெரிய ஸ்டார் ஸ்டார் ஆக்கிட்டாங்க அப்படின்னு இது மாதிரி பண்ற ஆள்லாம் உள்ள வச்சீங்கன்னா பாக்குற மக்களுடைய மென்டல் பீஸ் போயிடுங்க. நமக்கே அப்படின்னா உள்ள இருக்க எப்படிங்க இருக்கும்? என்னங்க நடக்குது? அந்த விஜய் சேதுபதி அதை அட்ரஸ் பண்ணியுமே அந்த அட்ரஸ் பண்ணதை அதை வந்து ரியலைஸ் பண்ண முடியல அப்படின்னா அப்ப என்ன நீங்க எல்லாம் பெரிய கண்டஸ்டன்ஸ் நீங்களாம்? முக்கியமா விஜய் பார்வதி வாட்டர்மெலன் ரெண்டு பேரும் வந்து அவ்வளவு பேசுறாங்க. சாண்ட்ராவை கேரக்டர் பத்தி பேசுறாங்க. நீங்க வந்து என்ன எப்படி வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்லலாம், அது சொல்லலாம் சொல்லலாம், என்ன என்ன நடக்குது இங்க? நீங்க வாட்டர்மெலன் ஸ்டார்னா நீங்க அப்படியே பெரிய பத்து படம் நடிச்சு முடிச்சு அப்படியே அவார்ட்லாம் வாங்கி அப்படி நடிப்பா நடிப்பு அரக்கன்னு இனிமேல் சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், இந்த சோசியல் மீடியாவில் எவனாவது அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ வெறி வருது. அவன் அவன் எவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ பண்றாங்க, அவங்களுடைய திறமைகளை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரெகக்னைஸ் பண்ண மாட்டாங்கன்னு எவ்வளோ வருத்தப்படுறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு கோமாளித்தனமா நடந்துக்கிட்டு என்னை வந்து அதை பண்றாங்க இது பண்றாங்கன்னா என்ன என்ன மாதிரி என்ன மாதிரி விஷயங்களை சமூகத்துக்கு காட்டுறீங்க அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. சரி, மற்ற பேர் என்ன பண்றாங்கன்னா அந்த அன்பு கேங், அந்த அன்பு கேங் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டப்பா டப்பான்னு உடஞ்சுது. ஏன்னா பயம் வந்துருச்சு அவங்களுக்கு, நம்ம கேங்கா விளையாட தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது பயம் வந்துருச்சு. கனியெல்லாம் காணவே இல்லை கொஞ்ச நாளா. சபரி ஆஸ் யூஷுவல் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம உள்ள வந்து பஞ்சாயத்து பண்றது. வியானா is she's ரோ ரொம்ப ஆக்டிங், நம்ம நேச்சுரலா இருக்கும், நம்ம கியூட்டா இருக்கும். போன சீசன்ல சௌந்தர்யா இருந்தாங்கன்னா சௌந்தர்யோட நேச்சர் அது. அதே மாதிரி இந்த சீசன்லயும் நான் வந்து பண்ணும் அப்படின்னா அப்பட்டமா தெரியுதுமா நீங்க நடிக்கிறது, நீங்க நடிக்கிறது அப்பட்டமா தெரியுது வியானா. நீங்க வந்து மத்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பேசும்பொழுது இன்டெலிஜென்டா பேசுறீங்க, நல்லா அப்படியே ஒரு மாதிரி தெளிவா இருக்கீங்க. ஆனா வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி பேசும்போது பேசும்போது மட்டும் அப்படி என்ன ஒரு அது அது ஒரு மாதிரி இருக்கு, இரிட்டேட்டடா இருக்கு. அது அந்த பொண்ணு சூப்பரா நடிக்கிறாங்க, அந்த பயங்கரமான ஆக்டிங் ஸ்கில் இருக்கு. கண்டிப்பா யாராவது பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிங்க வியானா, அந்த அளவுக்கு நடி. ரம்யா ஜோ எஸ், அவங்க வந்து வெளியில வந்து நான் பெரிய டான் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, உள்ள வந்து என்னன்னா ஃபியூஸ் ஆயிட்டாங்க. இப்ப நாமினேஷன் ஃப்ரீ பாஸே பிக் பாஸ் தூக்கிட்டார். அதாவது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸே கிடையாதுடா. ஏன்னா நீங்க விளையாடுற கேமுக்கு உங்க சூப்பர் டீலக்ஸும் வச்சுக்கிட்டு பிக் பாஸ் வச்சுக்கிட்டு இல்ல நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கொடுத்துக்கிட்டு நீங்க கேமே விளையாட மாட்டீங்க, நீங்க ஒன்னுத்தையும் கழட்ட மாட்டீங்க அப்படின்னா அப்ப என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் ரொம்ப பெரிய கேவலம், அசிங்கம், அசிங்கத்தின் உச்சம் இது எல்லாமே. பிக் பாஸ் வீடு கிடையாது, பிக் பாஸ் வீடு சூப்பர் டீலக்ஸ் வீடு கிடையாது, எல்லாம் ஒரே வீடு தான். நீங்க அந்த டாஸ்க்கை வந்து நீங்க வந்து லக்ஸரியாவும் விளையாடல, நீங்க வந்து அதை பத்தி நினைக்கவும் கிடையாது. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு அது சூப்பரான பாயிண்ட்? எல்லாத்துக்குமே ஒரே வேக்கப் சாங் தான். ஏன்னா அதை வச்சுக்கிட்டு குரூப்பிசம் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த வீட்டுக்குள்ள போனா வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிடலாம் அப்படின்னு அது ஒரு செட் ஆஃப் பீப்புள் மட்டும் வைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு தான் வச்சார் ஆப்ப பிக் பாஸ். ஏன்னா இந்த சீசன்ல பிக் பாஸ் டைரக்டா நிறைய விஷயங்களை சொ-, சொல்றாரு. நீங்க பண்றது எல்லாமே வந்து மக்கள்கிட்ட போய் சேரல, அது போய் ரீச் ஆகல, நீங்க பண்றதெல்லாம் வேஸ்ட், டிவி ஆஃப் பண்ணிட்டு வெளியே போயிடுறாங்க அப்படின்னு சொல்லியுமே இங்க ஒரு சில பேர் திருந்தாம பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சுபிக்ஷாலாம் ரெண்டு வாரமா ஆளை காணும், என்ன பண்றாங்க எது பண்றாங்கன்னு தெரியல. விக்கல்ஸ் விக்ரம் அவர் மனசுக்குள்ள வந்து நான் பெரிய ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியன், எனக்கு வெளியில வந்து பத்தாயிரம் பேர் ரசிகர்கள் இருக்காங்க, இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவர் மனசுக்குள்ளார. நீங்க வெளியில எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருங்க, இந்த வீட்டுல not only விக்கல் விக்கல்ஸ் விக்ரம் அவருக்கு மட்டும் சொல்லல நான், நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருங்க நீங்க, ஆனா பிக் பாஸ் வீட்டுல வந்து என்ன பண்றீங்க அப்படிங்கறத மிகப்பெரிய முக்கியம். வெளியே மிகப்பெரிய ஆளா இருந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பேர் அடி வாங்கிட்டு திரும்பி வெளியே போய் காணாம போனாலும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ கொஞ்சமாவது ரியலா இருக்க ட்ரை பண்ணுங்க, கொஞ்சமாவது கான்டென்ட் கிரியேட் பண்ணுங்க, கொஞ்சமாவது காமெடி, கொஞ்சமா என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்க. இல்ல இல்ல நான் வந்து பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் அப்படின்னு வாயில கை வச்சு உட்காந்தா எப்பதான் பாயிண்ட் வருது, எப்பதான் பேசுறது மத்தவங்கள்ட்ட. அப்போ நீங்க வந்து வெளியில வந்து நான் பெரிய ஆளு, நான் உள்ள வந்து என்ன ப்ரூவ் பண்ண அவசியம் கிடையாது அப்படின்னா அப்ப எதுக்கு உள்ள வந்தீங்க? இப்ப வெளியவே இருந்துக்கலாம், பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்துக்கலாமே, அப்ப எதுக்கு பருத்தி மூட்டை உள்ள வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வி வருது. கானா வினோத் தயவு செஞ்சு நீங்க ஒரு ஒரு கன்சர்ன்ல சொல்றேன்னு வச்சுங்களேன் கானா வினோத்துக்கு. ஏன்னா நல்ல பாட்டு பாடுறீங்க, நல்ல பாட்டு, எல்லா பாட்டுமே நல்லா சூப்பரா பாடுறீங்க, நல்லா லிரிக்ஸ்லாம் சூப்பரா எழுதுறீங்க, ஏன் பிளேமிங் கேம் விளையாடுறீங்க? யார் யாருக்கும் சண்டை நடந்தா உங்களுக்கு என்ன? இண்டிவிஜுவாலிட்டி காட்டுங்க, குரூப் சேராதீங்க. அப்படி அதானே சொல்றாரு பிக் பாஸ், அதானே சொல்றாரு விஜய் சேதுபதி, அதானே சொல்றாரு. அப்போ நீங்க வந்து ஒரு ஒரு தனித்துவமா தெரியணும் அப்படின்னா தனியா கான்டென்ட் கிரியேட் பண்ணுங்க, தனியா ஒரு ஆளா நில்லுங்க. நீங்க மத்தவங்க கூட போய் நின்னு உங்க கருத்தை வந்து அவங்களோட குரூப்பிசமா வைக்காதீங்க. இன்னைக்கு எல்லா பிரச்சனையிலுமே சரி, இன்னைக்கு நடந்த அந்த கமருதீன், அப்புறமா பாத்தீங்கன்னா பிரவீன், பிரஜின், இந்த சண்டையிலுமே வந்து பாத்தீங்கன்னா சண்டை நடக்குது அப்படின்னா சண்டை நடக்கிறதுல நீங்க வந்து ஒரு ஆளை தனிமையா தெரியணும். அதை விட்டு போய் பிரவீன் தனியா வந்து பேசுறதும், கமருதீன் போய் தனியா போய் அது அவன் தப்புன்னு இவன்ட்ட சொல்றது, இவன் தப்பு அவன்கிட்ட சொல்றது, ஏன் இந்த வேலை பாக்குறீங்க? இந்த வேலை ஏன் பாக்குறீங்க? நீங்க தனியா பிளே பண்ணுங்க, அப்பதான் ஒரு டைட்டில் வினர் அளவுக்கு பேச முடியும். இந்த மாதிரி குரூப்ல வந்து டூப்பு போட்டுட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. வெளில என்னதான் பிஆர் வச்சு வேலை செஞ்சாலும் பிஆர் ஓட்டுகளை விட மக்களும் சேர்ந்து ஓட்டு போட்டாதான் ஜெயிக்க முடியும், அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். பிஆர் மட்டுமே வச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருந்தா முடியாது. இது எல்லாத்துக்குமே பொருந்தும். இது இது not only for Gana Vinoth, இது எல்லாத்துக்குமே இது பொருந்தும். அப்போ இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே ஒரு கேமை பிளே பண்ணணும்னு நினைச்சு வந்திருக்காங்க. ஆனா நாங்க பிளே பண்ண மாட்டோம். ஆர்ஓஆருக்குலாம் கோவம் வருது. அவங்க வந்து வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு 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 வந்திருக்காங்க? பணம் சம்பாதிக்க, எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வந்திருக்காங்களாம். என்னடா எக்ஸ்பீரியன்ஸ்? பிக் பாஸ் வீட்டுல வந்து என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறீங்க? அப்போ வேல்யூ தெரியாத நபரெல்லாம் ஏங்க உள்ள வச்சிருக்கீங்க? துஷார் சேம், கொஞ்சம் கூட அந்த பிக் பாஸ் பிளாட்ஃபார்மோட வேல்யூ தெரியவே இல்லை யாருக்குமே. இது எவ்வளவு பெரிய பிளாட்ஃபார்ம் இது, நம்ம இங்க வந்துட்டு போய் வெளியே போனோம்னா நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு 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 வெளிச்சம் கிடைக்கும், அது மூலியமா நம்மளுடைய லைஃப் எப்படி க்ரோ ஆகும், இதன் மூலியமாக நிறைய பேர் லைஃப்ல சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த பிக் பாஸ் வீட்டுல. ஆனா இங்க இருக்கிற யாருக்குமே இந்த பிக் பாஸ் உடைய பிளாட்ஃபார்முக்கு எந்த அளவுக்கு அது வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தெரியல. டேக் it ஈஸியா எடுத்துக்கிறாங்க, டேக் it for கிராண்டடா எடுத்துக்கிறாங்க, ஓகே பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி செலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப தப்பா இருக்கு. இந்த மாதிரி செலெக்ஷன் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நீங்க இன்டர்வியூ எடுக்கிறீங்க, இன்டர்வியூ செலக்ட் பண்ணி தான் உள்ள அனுப்புறீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பாக்குறதுக்கு நம்ம ஆள் கிடையாது. ஆல்ரெடி சீசன் வந்து அட்டர் ஃபிளாப். இதை திரும்பி கொண்டு போனாங்க அப்படின்னா இதை காப்பாற்ற யாரால முடியாது. முக்கியமா விஜய் சேதுபதி காப்பாற்ற யாராலும் முடியாதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வீக்கெண்ட்ல வந்து மைக்லாம் வச்சுட்டு கத்துறாரு, கதறாரு. போட்டியாளர்களை கதற விடுங்க அப்படின்னா இவர் கதறிட்டு இருக்காரு வீக்கெண்ட்ல வந்துகிட்டு. என்ன சொல்ற ஒண்ணுமே புரியல. கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு வந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ல யார் வந்து ப்ராமிசிங்கா இருக்காங்க, இல்ல அதுக்கப்புறம் கேம் மாறி இருக்கா, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.